அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்கின்ற இபாதத்துக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் பாதியை நிறைவு செய்வதற்கு வாய்ப்பளித்த ரப்புல் ஆலமீன் மீதி இருக்கக்கூடிய நாட்களையும் இதே போன்று ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, ஆர்வத்தோடு அமல் செய்து அவனுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். நிறைய விஷயங்கள் இங்கு ஓதப்பட்டது. குறிப்பாக நபிமார்களுடைய வரலாறுகள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், நபிமார்களுடைய வரலாறு ஓதப்பட்டது. அந்த வகையில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நமக்கெல்லாம் தெரியும். அவங்களோட வரலாறு நமக்கு அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். எறும்பு புற்றை கடந்து செல்கின்ற பொழுது எறும்பு கூட்டம் சுலைமான் நபியினுடைய படை வருது, நீங்கள்லாம் உள்ளே போய்க்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அப்போ ஹுது ஹுதுன்ற பறவை அவங்கள்ட்ட இருந்து ஒரு தடவை இருக்காது. அவங்க சபையில் எப்பவுமே அந்த பறவை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் இருக்காது. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, மாலி மாறா ஹுது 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 பறவை எங்கே போயிருச்சு, அது வந்துச்சுன்னு சொன்னா நான் வந்து அதை அறுத்து போட்டுருவேன், அது பகன்னாகோ அறுத்துருங்க அப்படின்னாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அது அந்த ஹுது ஹுது பறவை வருகின்ற பொழுது ஆத்திக பி ஹபரி மின் சபா சபா அப்படின்ற ஒரு தேசத்திலிருந்து ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கேன். அந்த நாட்டில் வாழக்கூடிய அரசி, அவங்க அந்த அரசி வந்து மிகப்பெரிய அரசி. ஆனால் அந்த அரசி என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் யஸ்ஜுதுலி ஷம்ஸ். அப்போ அந்த அரசியை வந்து சூரியனுக்கு செஞ்சதா செய்யக்கூடிய, அந்த சூரியனை வணங்கக்கூடிய அரசியாக நம்ம பாஷை நமக்கு தெரியுற மாதிரி சொன்னா பில்கிஸ் அம்மையார் வந்து இன்னும் இஸ்லாத்துக்குள்ள வரலை. வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க சூரியனை வணங்கக்கூடிய ஒரு அரசியாக இருந்தாங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அழைப்பு பணியாக அந்த பில்கிஸ் அம்மையாருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகின்றார்கள். அந்த கடிதத்துல வைன்னஹு மின் சுலைமான் வைன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்ற ஒரு கடிதத்தை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பில்கிஸ் அம்மையாருக்கு எழுதுறாங்க.
ஆரம்பத்துல குர்ஆன் முதல் முதல்ல குர்ஆன் இறங்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் அப்படின்ற வார்த்தையை இறக்கிட்டு போயிட்டாங்க. இந்த வசனம் இறங்கினதுக்கு பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, எதை செய்யறதாக இருந்தாலும் எப்படி சொல்லுவாங்கன்னா பிஸ்மி கல்லாஹும்ம அப்படின்னு தான் இருந்துச்சு. இப்போ நாம ஏதாச்சும் தொடங்கணும்னா பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொல்றோம். இது வந்து கொஞ்சம் படிப்படியாக தான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் அப்படின்ற வசனம் இறங்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, எதை தொடங்கினாலும் பிஸ்மி கல்லாஹும்ம அப்படின்றத தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பனி இஸ்ராயீல் அப்படின்ற சூரா இருக்குது. அந்த சூறால அல்லாஹ் தஆலா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொன்னா, இருக்கவும் ஃபீ ஃபீஹா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுல நீங்க பிஸ்மில்லா சொல்லி நீங்க பயணம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பனி இஸ்ராயீல்ல இன்னொரு ஆயத்து எப்படி வரும்னா, குல் குலிதுல்லாஹ, நீங்க அல்லாஹ்வே அல்லாஹ் என்றும் அழைக்கலாம், அவிதுர் ரஹ்மான் அல்லது ரஹ்மான் என்றும் நீங்கள் அல்லாஹ்வை அழைக்கலாம் அப்படின்ற வசனம் இறங்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மாத்திட்டாங்கன்னா, பிஸ்மிக் அல்லாஹும்ம அப்படின்ற இருந்ததை பிஸ்மில்லாஹி அர் ரஹ்மான் அப்படின்றது சேர்ந்துச்சு. எப்படி மாறிச்சு? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் அப்படிதான் இருந்துச்சு. எப்போ இன்னைக்கு இந்த இவன்டஹு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எழுதின எழுதின கடிதத்துல வைன்னஹு மின் சுலைமான் வைன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அந்த ரஹீம்ன்ற வார்த்தையை சேர்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எழுதுனாங்க அப்படின்ற வசனம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்டதுக்கு பின்னாடி தான் நாம நம்ம நம்ம பழக்கத்துல இருக்கிற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற இந்த வார்த்தை புழக்கத்துக்கு வந்துச்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னா நமக்கு சாதாரணமா தெரியலாம். நான் அதுக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வெகுமதி, உலகத்துல ஒட்டுமொத்த படைப்பினங்களும் படைப்பதற்கு முன்னால் எழுதப்பட்ட வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தெரியும், பேனாவை அல்லாஹ் தஆலா படைச்சான். நம்முடைய ஒட்டுமொத்த விதி எல்லாத்தையும் எழுதுறதுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பேனாவை படைத்தவுடன் பேனா அடைச்சோம்னா உக்து இது எழுது அப்படின்னு மாதிரி பேனாவுக்கு கட்டளை இட்ட உடன் பேனா என்ன செஞ்சுச்சா, உடனே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதிட்டு தான் அல்லாஹ்ட்ட கேட்டுச்சா, இதுக்கடுத்து நான் என்ன எழுதணும்ட்டு. ஆரம்ப உலகத்தினுடைய ஆரம்பத்தினுடைய வார்த்தையை அல்லாஹ் தஆலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் போட்டு தான் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா தொடங்கி இருக்கிறான். இந்த பிஸ்மில்லா நம்ம வாழ்க்கையில நாம எல்லா இடங்களையும் இந்த பிஸ்மில்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் எனக்கு முன்னாடி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதே போன்று என்னுடைய சமுதாயத்தினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அலா யுஸம்மா பிஷைஇன் இஸ்முஹு, யாராச்சும் ஒரு ஆள் அதை வைத்து ஒரு விஷயத்தை தொடங்குகின்ற பொழுது அல்லது அதை வைத்து ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது இல்லா பாரக ஃபீஹி, அந்த விஷயம் அனைத்திலும் அல்லாஹ் தஆலாவினுடைய பரக்கத்து கிடைக்கும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்றத நாம சொல்லணும். நம்முடைய உணவா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள போறதா இருக்கட்டும், ஆடை அணிகிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கொஞ்சம் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆவை நம்ம பார்த்தோம்னா தெரியும். எல்லாத்துலயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய பெனிஃபிட் நமக்கு இருக்குது, நமக்கு தெரியுது இல்லை. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னா ஒரு பத்தொன்பது எழுத்து இருக்கும், அதை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். ஹதீஸ்ல வருது, யார் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பத்தொன்பது எழுத்துக்களை தொடர்ச்சியாக ஓதிக்கிட்டே வர்றாரு, எந்த விஷயத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்றத ஓதிக்கிட்டே வர்றாருன்னு சொன்னா, நாளைக்கு மறுமையில ஜபானியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நரகத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், சனது ஜபானியா, நரகத்தினுடைய வேதனை செய்வதற்காக வேண்டி அதனுடைய காவலர்கள் பத்தொன்பது பேர் இருப்பாங்க. அவ அந்த மனிதனை பிடித்து கொண்டு போய் அந்த ஜபானியான்னு சொல்லக்கூடிய கூட்டத்தினர் மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா, நரகத்துக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காவலர்கள் அல்லாஹ் தான் நியமிச்சிருப்பாங்க. ஜபானியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலக்குகள் கூட்டம், அவங்க என்ன செய்வாங்கன்னா மனிதர்களை இழுத்துட்டு போயிட்டு நரகத்துல போடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் அராதா யுன்ஜீஹி மின ஜபானியா, இந்த பத்து அதுல எத்தனை பேர் இருப்பாங்கன்னா பத்தொன்பது பேர் இருப்பாங்க மலக்குமார்கள் மனுஷனை கொண்டு போய் நரகத்துல போடுறதுக்கு. அப்ப ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஜபானியா அப்படின்ற இந்த மலக்குமார்களுடைய கரத்துல நீங்க பிடிபடக்கூடாது அப்படின்னு சொன்னா, அந்த பத்தொன்பது நபர்கள்ட்ட நீங்க பிடிபடக்கூடாதுன்னா உலகத்துல அல்லாஹ் கொடுத்திருக்க இந்த பத்தொன்பது எழுத்துக்களை உடைய பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமாக ஓதிட்டு வரணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. சஹாபாக்கள் இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற இந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை ரொம்ப விளங்கி இருந்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட விஷ பாட்டில் ஒண்ணு வைக்கப்பட்டுச்சு. அந்த விஷ பாட்டில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நீ அல்லாஹ் மேல நம்பிக்கையா இருந்தா அந்த விஷ பாட்டில குடி, உனக்கு ஏதாச்சும் ஆகுதான்னு பார்க்கணும் சவால் விட்ட பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் எடுத்து குடிச்சிட்டாங்க. அப்ப சொன்னாங்களா, இதுதான் நாங்கள் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமுடைய மகத்துவத்தை நாங்கள் உண்மையாக விளங்கி வைத்திருக்கின்றோம். லம் யதுர்ரு ஷையன், எந்த ஒரு விஷயமும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று ஈமானோடு தொடங்குகின்ற எந்த ஒரு விஷயம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திலிருந்து ஒரு பொழுதும் அந்த விஷயம் துண்டிக்கப்பட மாட்டாது. கைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு அந்த அரசர். இந்த மாதிரி இன்னி பி இஸ்லாம், எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, லா இங்க என்னால முடியல. அந்த அரசர் கடிதம் எழுதுறாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதுல ஜுரமும் வந்துருச்சு, ரொம்ப உடல்நிலை ரொம்ப வந்து மோசமா இருக்குது, அதனால ஃபபாத்லி தவாவன், எனக்கு ஏதாச்சும் மருந்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கைசர் நாட்டுல இருந்து அந்த அரசர் வந்து கடிதம் எழுதுறாரு.
அப்ப உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு தொப்பி ஒண்ணு கொடுத்து அனுப்புறாங்க. அபா தைலிஹி கலன்சுவா, தொப்பி ஒண்ணு என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுத்து அனுப்புறாங்க. அப்போ அந்த தொப்பி அவர் கைக்கு வந்தோம்னா ஃபைதா வதஅ அலா ரஅசி, அந்த தொப்பி எடுத்து தலையில வச்சா நோய் வந்து குணமாகுது. அதாவது தலையில இருக்கிற நேரமெல்லாம் நோய் வந்து குணமாயிருது. ஃபைதா ரஃபஅஹா, அந்த தொப்பி அவர் கலட்டி கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டாருன்னு சொன்னா ஆவதஹு சுதா, பழைய மாதிரி சளியும் அந்த காய்ச்சலும் இவரை வந்து பிடித்துக் கொள்கின்றது. தொப்பி வச்சா சரியாகுது, எடுத்தா நோய் வந்துடுது. உமர் ரலியல்லாஹு தஆலா மறுபடியும் கேட்கிறாரு, இந்த மாதிரி நான் தொப்பி வைக்கிற நேரம்லாம் எனக்கு சரியா இருக்குது, தொப்பி எடுத்துட்டேன்னு சொன்னா எனக்கு மறுபடியும் காய்ச்சல் வந்துடுது, என்ன காரணம் பொழுது? அப்போ உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, அந்த தொப்பியை நல்லா பாருங்கன்ற பொழுது உள்ளே உமர் அலி அல்லாஹ் தன் தன்னுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி உமர் அலி அல்லாஹ் தன் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதை அந்த தொப்பியில் எழுதி வைத்திருந்தார்கள் அப்படின்றத வரலாறுகள்ல நாம பார்க்க முடியுது. இப்ப எந்த அளவிற்கு பிஸ்மில்லாவினுடைய பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க அப்படின்றத நாம சிந்திச்சு பார்க்கணும். ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதர் ஒழு செய்யறாரு. நமக்கெல்லாம் தெரியும், ஒழு செய்யும் பொழுது அந்தந்த உறுப்புகள் மூலமாக செஞ்ச பாவம் அப்படியே தண்ணியோடய கரைஞ்சு போயிடும். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதர் ஒழுவை செய்ய துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்லாமல் ஒழு செய்தார் என்றால் அவர் ஒழு செய்ய உறுப்புகள் மட்டும், எந்த உறுப்பு ஒழு செய்கிறாரோ, எந்த உறுப்புகளை தண்ணி வச்சு ஒழு செய்கிறாரோ அந்த உறுப்புகள் மட்டுமே சுத்தமடையும். வைதா சமல்லா, அதே நேரத்துல ஒரு மனிதர் ஒழு செய்ய துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லா என்று கூறி ஒழுவை செய்கிறார் என்றால் அவருடைய ஒட்டுமொத்த உடலும் தூய்மையாகிறது அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி ஒழு செய்வதனால் உடல்ல எல்லா பாவங்களும் உடல் முழுவதும் சுத்தமாகின்றது. நம்ம பிள்ளைகளுக்கு நம்முடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும், எதை தொடங்கினாலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், சாப்பிடும் போது, அதே மாதிரி தூங்கும் போது அல்லாஹ் பிஸ்மி, இந்த பிஸ்மி என்று எந்தெந்த துவாக்களில் எல்லாம் வருகின்றதோ அதை விடாம செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் பயிற்சி கொடுக்கணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கபரை கடந்து போறாங்க. கடந்து போகும்பொழுது அந்த கபருல அதாவினுடைய மலக்குமார்கள் உட்கார்ந்து அந்த கபருல இருக்கக்கூடிய மனிதனுக்கு வேதனை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இறங்கப்படுது, வேதனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மலக்குமார்கள் கபருல. அதே இது கொஞ்ச நாள் கழிச்சு அதே கபரை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து செல்கின்ற பொழுது ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, அந்த கபருல உட்கார்ந்து அந்த மனிதனுக்கு சுப செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, என்ன யாரா இவர் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தேன் அதாபுடைய மலக்குமார்கள் இந்த கபர்ல உட்கார்ந்து இருந்தாங்க, ஆனா இப்ப பார்த்தா ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் இந்த கபர்ல இருக்காங்களே அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, ஆனா அபுதன் ஆசி, இவன் உலகத்துல வாழும் பொழுது என்ன செஞ்சா ரொம்ப பாவியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஆனா இவனுக்கு ஒரு மனைவி, ஹுபுலா, ஒரு மனைவி இம்ராத், இந்த மனிதனுக்கு ஒரு பெண் சொந்தமா, அதாவது மனைவி ஒருத்தர் இருக்கிறான், அவளுடைய பேர் ஹுபுலான்ற பேர்.
இவன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சான்னு சொன்னா, அவனுக்கு இவனுக்கு ஒரு வாரிசு இருக்கு. அந்த வாரிசு பிறக்கிறதுக்கு முன்னாடி இவன் இறந்துட்டான். அந்த ஹுபலான்ற பெண்ணுக்கு பெண்ணுக்கு ஒரு பையன் பிறந்தான். அந்த பையனை சல்லம் மதுகுயில இருந்தா அந்த பெண்மணிக்கு நல்லா வளர்த்து என்ன செய்யறான்னு சொன்னா, மதரசா குத்தாபுன்னு சொன்னா அந்த காலத்துல இன்னைக்கு எப்படி மதரசான்னு சொல்றோமோ அதெல்லாம் ஆரம்ப காலத்துல குத்தாபுன்னு சொல்லுவாங்க. நீங்க மக்த மதரசான்னு சொல்ற மாதிரி ஆரம்ப காலத்துல குத்தாப் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப சல்லமதுகுயில குத்தாப். அந்த பெண்மணி என்ன செஞ்சான்னு சொன்னா போய் மதரசால விட்டுறான். விட்டா பழக்கணத்துக்கு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் அந்த பையனுக்கு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அதனுடைய மகத்துவத்தை என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த மகனுக்கு சொல்லி கொடுக்கிறார். அந்த மகன் தன்னுடைய வாழ்க்கையில எதை செய்ய தொடங்கினாலும் எல்லா விஷயத்துக்குமே அந்த மகன் என்ன செஞ்சான்னு சொன்னா பிஸ்மில்லா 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 ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தான். அந்த விஷயம் எனக்கு பிடித்ததனால் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா அவனை வேதனை செய்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கின்றது, நான் வெட்கப்படுகின்றேன் அவனை வேதனை செய்வதை விட்டும். அதனால அவனுக்கு நான் ரஹமத்தினுடைய மலக்குமார்களை அனுப்பி அவனுக்காக வேண்டிய எல்லா விதமான ஏற்பாடுகளையும் கபரில் நான் செய்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னதாக வரலாறுகள் எழுதுகிறாங்க. நம்ம பிள்ளைகள்ட்ட எதை தொடங்கினாலும் எதை சாப்பிடுவதற்கு எல்லா விஷயத்துக்கு முன்னாடியும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கற்றுக் கொடுக்கணும். கிதாபுகளை எழுதுறாங்க, அல்லாஹ் தஆலா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வச்சிருக்கிறான். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்படி அல்லாஹ் தஆலா வந்து அஞ்சு வக்து தொழுகையை வச்சிருக்கிறான். அந்த அஞ்சு வக்து தொழுகையை நம்ம வாழ்க்கையில நாம சரியான தொழுகும் பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஐந்து வக்து தொழுகைகளை சரியான முறையில் நிறைவேற்றியதுனால ஐந்து மணி நேரத்தினுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு பாவத்திற்கு பரிகாரமாக அந்த ஐந்து வக்து தொழுகை நமக்கு கிடைச்சிருக்கு. மீதி பத்தொன்பது மணி நேரத்துக்கு நம்ம வாழ்க்கையில நாம எந்த அளவிற்கு நம்முடைய செயல்களுக்கு முன்னால் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற பத்தொன்பது எழுத்து இருக்கும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் கூட்டினீங்கன்னா அந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில நாம எந்த ஒரு செயலையும் துவங்குவதற்கு முன்னால் எந்த அளவிற்கு நாம் பயன்படுத்துகின்றோம் என்பதை வைத்துதான் மீதி இருக்கக்கூடிய பத்தொன்பது மணி நேரத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய இஹ்யா உலூமுத்தீன் அப்படின்ற கிதாபில் இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. எல்லா விஷயத்திலும் பிஸ்மில்லா, எதை தொடங்கினாலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பக்குவத்தை, ஒரு பழக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்யணும் சொன்னா கொண்டு வரணும். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி பிஸ்மில்லா. ஹதீஸ்ல நாம கேள்விப்பட்டிருப்போம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லலை அப்படின்னு சொன்னா அவனோட சேர்ந்து சைத்தான் சாப்பிட்றதா நாம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சாப்பிட்ற விஷயத்துக்கு மட்டும் சைத்தானுக்கும் நமக்கும் தடையாக இந்த பிஸ்மில்லா வருவது கிடையாது. நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் நாம எங்கெங்கெல்லாம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று வைத்து துவங்குகின்றோமோ அந்த அமல்கள் அனைத்திலும் என்ன செய்யுதுன்னு சொன்னா சைத்தானுக்கும் கெட்ட ஜின்களுக்கும் மத்தியிலும் நமக்கும் மத்தியிலும் ஒரு திரை ஒன்று உருவாகிறது.
உதாரணத்துக்கு நம்ம ஆடை அணியதை எடுத்துக்கோமே. நம்ம ட்ரெஸ் போடும் பொழுது ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதன் அவன் ஆடை அணிகின்ற பொழுது, நம்ம ஆடையை கலட்டுறோமா இல்லையா, ட்ரெஸ்ஸை கலட்டும் பொழுது சைத்தான் என்ன செய்வான், சைத்தானும் கெட்ட ஜின்களும் என்ன செய்யும் சொன்னா நம்மளுடைய உறுப்புகளை பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது சைத்தான்களுக்கும் கெட்ட ஜின்களுக்கும். அப்ப ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையை கலட்டும் பொழுதும் அணியும் பொழுதும் என்ன செய்யறான்னு சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஆடையை கலட்டக்கூடியவனாக அணியக்கூடியவனாக இருக்கின்ற பொழுது அவனுக்கும் சைத்தானுக்கும் அவனுக்கும் கெட்ட ஜின்களுக்கும் மத்தியில் ஒரு திரையை அல்லாஹ் தஆலா உருவாக்கி விடுகின்றான். வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒருத்தன் பிஸ்மில்லா சொல்லி வீட்டிற்குள் நுழைகிறான் என்று சொன்னால் அப்ப அங்க இருக்கக்கூடிய சைத்தான் சொல்வானா, லா மபீத்த லக்கும், இன்னைக்கு உங்களால இந்த வீட்டுல நீங்க தங்க முடியாது, வலா அஷா அலக்கும், இந்த வீட்டுல உங்களுக்கான சாப்பாடு கிடையாது, அதனால வீட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று ஷைத்தான் அங்கு தங்கி இருக்கக்கூடிய பிற ஷைத்தான்களை பார்த்து சொல்வதாகவும் ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. அப்போ ஷைத்தானுக்கும் நமக்கும் மத்தியில் மிகப்பெரிய திரையாக இருக்கக்கூடியது இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தினுடைய துவக்கத்திலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றவர்களாகவும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.